அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 10 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு சுக்கிரனுடைய இணைவு. இந்த குரு சுக்கிரனுடைய இணைவு வந்து சடாஷ்டக யோகம்னு பேர். ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இந்த குருவும் சுக்கிரனும் வந்து சிறப்பாக பேசப்படக்கூடியது. ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சிறப்பாக இருந்துட்டாங்க அப்படின்னாவே அவர்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய யோகங்கள் எல்லாம் குறுகிய காலத்துல எல்லாம் கிடைச்சிரும். அதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமும் நல்லா இருக்கணும், லக்னமும் நல்லா இருக்கணும். லக்னாதிபதி நல்லா இருந்து அதே மாதிரி தனஸ்தானத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்து, இல்லை லாபத்தில் சுக்கிரன் இருந்து தனஸ்தானத்தில் குரு இருந்து லக்னாதிபதியும் உச்சம் பெற்று இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்க, காசை உட்காந்தத்தில் சம்பாதிக்கக்கூடிய நிலையில இருக்கும், சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய நிலையில இருக்கும். இந்த லக்னமும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கக்கூடிய பட்சத்தில் எல்லாத்துலேயுமே இந்த பொருளாதாரம் லாபம் எல்லாத்துலையும் வெற்றி கொடிகட்டி வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கும். வாழ்ந்தால் இவனை மாதிரி வாழணும்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதெல்லாம் இவர்களுடைய சில ஜாதகர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறக்கும்போது அந்த மாதிரி அமைப்புலாம் இருக்கும். அதே போல் இந்த குரு சுக்கிரனுடைய யோகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒரு ராசியிலும் சஞ்சாரம் நடக்கும்போது என்ன ஆகும், இப்போ சூரியன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வந்து மேஷத்தில், அதுக்கு அடுத்த மாதம் ரிஷபம், இப்படி ஒவ்வொரு மாதம் சஞ்சாரிட்டு வந்துட்டு இருக்குல்ல. அதே மாதிரி இந்த குருவும் சுக்கிரனும் ஒரு ஒரு ராசியிலும் சஞ்சாரிட்டு வரும்போது அந்த கிரக இணைவுகள் நடக்கும்போது சில பேருக்கு அபரிவிதமான மாற்றங்கள் நடக்கும். அதுக்கு நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் கிடைக்குமே தவிர பயிற்சி பலன்களை நம்பிக்கொண்டு தயவு செய்து போட்டு குழப்பிக்காதீங்க. பயிற்சி பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய சுயஜாதக பலன்கள் இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா இத்தனை நாள் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், கேட்டு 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 இந்த ஜாதக பலன்களை வந்து ராசி பலன்களும் பயிற்சி பலன்களும் கேட்டு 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 நமக்கு இது நடக்குமா அது நடக்குமான்னு இப்படியே காலத்தை ஓட்டிட்டோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய கன்சல்டேஷன் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, என்ன சார் அவங்க அப்படி சொல்கிறாங்க இவங்க இப்படி சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, ஆனால் கடைசியில் பார்க்கும்போது அமைப்பே வேறு மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதை அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம், நம்ம அடுத்த டாப்பிக்கில் அதெல்லாம் விரிவுரை வர வர பேசுவோம். இந்த ஷடாஷ்டக யோகத்தில் வந்து யார் பெரிய யோகத்தை பெறப்போகிறார்? இந்த குரு சுக்கிர நினைவில் முதல்ல வரக்கூடிய ராசியாக வர்றது தனுசு ராசி. இந்த ஷடாங்க யோகம் அப்படின்னு என்று சொல்லப்படுற தனுசு ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து இன்கம் சோர்ஸை வந்து இத்தனால பலவிதமான பிரச்சனைகளில் தாண்டி பல கஷ்டங்கள் பல தடைகள் எல்லாம் தாண்டி வந்திருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மெல்ல மெல்ல இன்கம் சோர்ஸை வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரப்போகுது. சுக்கிரனும் உங்களுக்கு வந்து நல்லா இருந்துட்டாரு, குருவும் நல்லா இருந்துட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு மேலே உங்களுக்கு அந்த ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணி ஒரு இடத்துல ஸ்டெபிலிட்டியாக உட்கார்றதுக்குண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. புதிய கம்யூனிகேட், அதாவது பெரிய நபர்களுடைய ஆதரவால் நீங்கள் தொழில் ஆரம்பிப்பது, இல்லை அவர்களோட நீங்கள் சேர்ந்து கொள்வது, இல்லை அவர் வச்சிருக்கக்கூடிய தொழிலில் நீங்கள் போய் உங்களை இணைத்து கொண்டு பணியாற்றுவது, இது எல்லாமே நடத்தி கொடுக்கும். அதே போல் நீங்கள் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு லக்கா கொடுக்க போகுது. சிறிய முதலீடு பெரிய லாபம் சொல்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதே குருவோ சுக்கிரனோ உங்களுக்கு வந்து திரிகோணஸ்தானத்தெல்லாம் இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வேணான்னு சொன்னாலும் அந்த காசு கொண்டாந்து உங்களுக்கு காலில் கொட்டிடும். ஸோ அந்த அளவுக்கு அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரனுடைய அமைப்பு அந்த அளவுக்கு சிறப்பாக பேசப்படக்கூடியது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த யோகமானது சொத்துக்களை வந்து வாங்குவதற்கு உண்டான காலகட்டம். அதாவது ரெனோவேட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு வீடு கட்டுறது, ஒரு பிளாட் வாங்குறது, இல்லை ஆல்ரெடி வாங்கி வச்ச பிளாட்டை வந்து வீடு கட்டுறதுக்கு உண்டான கட்டி குடி போகிறதுக்கு உண்டான அமைப்பு எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிலுவையில் இருந்த கடன் பிரச்சனைகளை எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வருவீங்க. ஏன்னா இந்த செட்டில்மெண்ட்டுக்கு காரணமே யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் இருந்த கௌரவத்தை காப்பாற்றுங்கிறத கடன் வாங்கி வச்சுருவார். ஆனால் அதே செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா சீக்கிரமாக அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக திரும்பி கடன் வாங்கி வச்சு ரொட்டேஷன் பண்ணி வச்சு கடனை அடக்கி வச்சுருவார். அப்போ அந்த சொத்துக்களை வாங்குவதற்கு இந்த குரு செவ்வாய் நல்லா இருந்துச்சு அப்படின்னு நிறைய சொத்துக்களை வாங்குவது. அதே சுக்கிரன் இருந்து சுக்கிரனோட சேர்ந்து செவ்வாயும் சேர்ந்து குருவனுடைய பார்வையும் கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த சொத்துக்களை வாங்கி வைத்து அதை பாதுகாப்பது. இல்லை அப்படின்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில பாருங்க சொத்துக்கள் இருந்து நிறைய விரயமாகி போயிட்டு இருக்கும். ஸோ இதெல்லாம் அந்த ஸ்தானம் நல்லா இருக்கணும். ஸோ இவர்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த பிரச்சனைகளை முடிய வரப்போது. கைக்கு வராமல் இருந்த பணம்லாம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். கடன்கள் மெல்ல மெல்ல தேய்க்க போறீங்க. நிதி நிலைமை வலுப்பெறப்போகுது. முதலீடுகள் எல்லாம் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்மே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. மகிழ்ச்சி, திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஆரம்பிக்க போகுது. ஃபாரின் ட்ரிப் போகணும், ரொம்ப நாளாக வந்து வெளிநாடு போகணும், விசா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக விசா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகுது. கடன்களை அடைத்து மகிழ்ச்சியுடன் காணப்படக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏற்கனவே கடகராசிகளை பற்றி நிறைய சொல்லியிருந்தோம். பொதுவாக கடகராசியில் வந்து குரு உச்சம். அதே கடகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயும் குரு தான் யோகாதிபதியாக வருவாங்க. கடக லக்னம் கடகராசிக்காக இருந்தாலும் சரி. ஆனால் அதே சமயம் சனி வந்து மாரகாதிபதியும் வருவார். அப்போ ஒரு கடக லக்னத்துக்கு வந்து சனி வந்து மாரகாதிபதியாக இருந்தும் சனி உங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டிய ஸ்தானத்தில் இருந்துட்டார் அப்படின்னா நீங்கள் குரு தசையில் செட்டில் ஆக மாட்டீங்க, ஆனால் சனி தசையில் செட்டில் ஆயிருவீங்க. இது ஒரு கூற்று உண்டு. இதெல்லாம் அடிப்படையாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிராசி. இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஷடாஷ்டக யோகம். ஏற்கனவே கன்னியை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ஷடாஷ்டக யோகத்தால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த முயற்சிக்குண்டான வெற்றி, அதாவது ஒரு யாரையும் நம்பி நம்ம இனிமேல் இருக்க வேண்டாம், நம்ம வந்து இனிமேல் யாரையும் நம்பி இதுக்கு மேலே எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம வந்து அனுபவத்தை வச்சு நம்ம கையில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சு ஒரு தொழிலையோ இல்லை ஒரு வேலையோ அமைத்து கொண்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்ட பயணத்தை நோக்கி நகரலாம் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குரு சுக்கிரனுடைய அமைப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மதிப்பு உங்களுக்கு மேலே உங்களுக்கு ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் நீங்களே உங்களை உருவாக்கி உங்களுக்கு காலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களை மாற்றிக்கொண்டு உங்களை நீங்கள் வழிநடத்தக்கூடிய காலகட்டமாக அந்த கன்னிராசிக்காரர்கள் வரப்போது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு அப்படின்னா பணியிடத்துல நீங்கள் அடுத்த கட்ட இடத்துக்கு நகர்வதற்கு அவர்களை உங்களுடன் இணக்கமாக இணைத்துக் கொள்வதன் மூலியமாக உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது. பழைய திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட உறவுகளில் புரிதல் கண்டிப்பாக எல்லாம் இருக்க போகுது. புதிய வேலை, தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்களே இல்லைன்னா அதை உருவாக்குறதுக்கான வேலையை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. கண்டிப்பாக இந்த தனுசுக்கு எடுத்தீங்க அப்படின்னா இந்த தனுசுக்கு 10ஆம் வீடாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி வரும். அப்போது இந்த கன்னிக்கு எடுத்தீங்க அப்படின்னா இதுக்கு 10ஆம் வீடாக வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் பாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு 10ஆம் வீடாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம் வரும். இந்த அமைப்பு எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேசி பேசி பேசியே கெடுத்துக்கிறது, நல்லது செய்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லி மாட்டிக்கிறது, இது எல்லாமே சில பேருடைய வாழ்க்கையில் இந்த கன்னிக்கெலாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து உங்களுடைய தொழில், உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய பர்சனல் சொந்த வாழ்க்கையில் கவனத்தை செலுத்துங்க. நிச்சயமாக முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். அதே போல் கணவருடைய வாழ்க்கையிலும் விட்டு கொடுத்து போவதிலும் நிறைய வார்த்தைகளை விட்டு விதண்டாவாதம் செய்து வாக்குவாதம் செய்து, இந்த கன்னியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னினா புதன் வாய், அதுக்கு அடுத்தது 2ஆம் வீடு பாருங்க விருச்சகம் சுக்கிரன். அப்போ இது சுக்கிரனும் புதனும் சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னா, எங்கே எதை யார்கிட்ட என்ன காமிக்கணும்னு தெரியாமையே வந்து காமிச்சு தான் வாயிலே தானே கெடுத்துக்கிற மாதிரி. ஸோ இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிக்கு அடுத்த வீடாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, 2 பேரும் நட்பாக போயிட்டா பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் விஞ்சி செயல்படக்கூடாது. அது மிக முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்படக்கூடியது. ஸோ கன்னிராசிகளுக்கும் சிறப்பாக இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. ஸோ கன்னிக்கும் நல்லா இருக்குது, அதே சமயம் கடகத்துக்கும் நன்றாக இருக்கிறது. இதனால அடுத்த யோகமும் பெறக்கூடிய ராசியாக தனுசும் நல்லா இருக்குது. ஸோ 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த குரு சுக்கிரனுடைய யோகம் சிறப்பாக இருக்குது. பொதுவாக ஒரு ஜாதகத்திலே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணக்கூடிய ஆளுங்க. இவர் 16 வருஷம்னா இவர் வந்து 19 வருஷம், இந்த 20 வருஷம் சுக்கிரன். அப்போ இந்த 20 வருஷத்துல சுக்கிரன் கொடுக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னா, இந்த கண்ணில நீசமானாலும் அதுக்கு 7ஆம் பாவத்தில் வந்து மீனத்தில் உச்சமாகக்கூடிய சுக்கிரன். ஒரு கிரகம் உச்சமாகிறதும் பிரச்சனை, நீசமாகிறதும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு எதுக்காக காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகங்கள் ஒரு காலத்தில் ஒன்று கொடுக்குது அப்படின்னா அதை சரியான முறையில் பயன்படுத்தினீங்களா அது நீச்சமாகக்கூடிய காலகட்டத்தில் அதை நீங்கள் தக்க வைத்துக் கொண்டு அடுத்த காலகட்டத்தில் நகர்ந்து சென்றணும். கொடுக்கும்போது ஆடிட்டீங்க அப்படின்னா நீசமாகும் போது ஒன்றுமே இல்லாமல் உங்களை நீங்கள் சேர்த்து வச்சது உங்களுக்கு அனுபவத்தை நிறையா கொடுக்கும். ஸோ அது மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்திலையுமே உங்கள் சுய ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்தான இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம் உங்களுக்கு பொதுவான பலன்கள் தான். இந்த குருவும் சுக்கிரனும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்துச்சு, இல்லை திரிகோணத்தில் இருக்குது, இல்லை லக்னாதிபதியாக இருக்கார், தனுசு லக்னாதிபதியாக இருக்கார், இல்லை வந்து துலா லக்னமாக இருக்குது, இல்லை ரிஷப லக்னமாக இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்கார், உச்சம் பெற்று இருக்கார், ஆட்சி பெற்று இருக்கார், நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன்கள் வந்து சேர்ந்துடும். இது இந்த ராசி மட்டும் இல்லாமல் பிற ராசிகளுக்கும் நான் சொல்கிறேன். ஸோ குருவும் சுக்கிரனும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து, இல்லை குரு தசையில் சுக்கிர புத்தி, சுக்கிர தசையில் குரு புத்தி இருந்தும் உங்கள் ஜாதகம் சிறப்பாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பலன்கள் வந்து சேரும். மாறாக இந்த சுக்கிரனும் குருவும் மறைந்து போயிருந்தார்கள் அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுக்கெல்லாம் கையில் இருக்கக்கூடிய முதலீடும் கையில் இருக்கக்கூடிய காசையும் கரைக்காமல் பத்திரமா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த தசை வரும்பொழுது இது கண்டிப்பாக அந்த பணம் உங்களை காப்பாற்றுங்கிறத மட்டும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நிறைய சூட்சமங்கள் உண்டு. ஸோ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு விதிவிலக்கு உண்டு. ஸோ அடுத்த பதிவில் நிறைய விஷயங்கள் மக்களோட தொடர்பு படுத்தி, மக்களுடைய பிரச்சனைகளை தொடர்புபடுத்தி நிறைய இணைவுகளை பற்றி பேசுவோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்டாக நம்ம கொண்டு போகலாம். அடுத்த பதிவில் சிறப்பாக பேசுவோம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.